வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சில நினைவுகள் ஆபத்தானவை, அவைகள் உன்னை வாழ விடாது. அப்படிப்பட்ட நினைவுகளிலிருந்து வெளியே வா. உரிமை உண்டு என நீ எண்ணினாலும் உனக்கு மரியாதை இல்லை என தெரியும் போது நிறம் மாறும் பச்சோந்திகளை விட மனம் மாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை. யார் உன்னை எந்த தூரத்தில் வைத்திருக்கிறார்களோ அந்த தூரத்திலிருந்து வாழ கற்றுக்கொள். அதனால் உனக்கு எந்த நஷ்டமும் இல்லை. வாழ்க்கை வலித்தாலும் வலிக்காதது போலவே வாழ பழகிக் கொள்ளுங்கள். உங்கள் வலியில் விளையாடவே பலரும் காத்து கொண்டிருப்பார்கள். வாழ்வில் ஒரு சிலருக்கு நாம் பாரமாய் இருப்பதை விட அவர்களை விட்டு தூரமாய் இருப்பது நன்மையானது. நீ வாழ்ந்தால் உன்னை சுற்றியிருக்கும் சிலர் பொறாமையில் பேசுவார்கள். தாழ்ந்தால் உன்னை கேவலமாக பேசுவார்கள். அவர்களை பொருட்படுத்தாதீர்கள். சில உறவுகளிலிருந்தும் சூழலிலிருந்தும் நீ விடுதலை அடை. ஏனென்றால் பாசம் தேடி அலைவதில் பாதி வாழ்க்கையும், பாசம் வைத்து அழுவதில் மீதி வாழ்க்கையும் தொலைந்து போகின்றது சிலருக்கு. யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். புரிதல் இருக்கும் இடத்தில் ஆணவத்திற்கு இடமில்லை. புரிதல் இருக்கும் இடத்தில் அடுத்தவரின் ஆலோசனை தேவையில்லை. புரிதல் இல்லாத உறவுகளோடு பயணித்தால் பிரிவு என்னும் நிறுத்தத்திலேயே பயணம் முடிவடையும். விட்டு கொடுப்பதற்கும் விட்டு செல்வதற்கும் ஒரே ஒரு வித்தியாசம் வித்தியாசம்தான். உறவுகளை இழந்து விடக்கூடாது என்று நினைப்பவர்களை விட்டு கொடுக்கிறார்கள். உறவுகளே தேவையில்லை என்று நினைப்பவர்கள் தான் விட்டு செல்கிறார்கள்.
சில உறவுகள் வாழ்க்கையை உணர வைக்கும். சில உறவுகள் வாழ்க்கையை வெறுக்க வைக்கும். பார்த்து பழகிக் கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் வேதனைப்பட வேண்டியது நமக்காகத்தான் இருக்கும். சில உறவுகள் பணத்திற்காக இயங்கும். சில உறவுகள் பாசத்திற்காக இயங்கும். சில உறவுகள் கடைசி வரை கூட வரும். சில உறவுகள் தொடக்கத்திலேயே விலகிவிடும். உன்னை சுற்றி ஆயிரம் உறவுகள் இருப்பதை விட உன்னையும் உன் உணர்வுகளையும் மதிக்கின்ற ஒரு சில உறவுகள் இருந்தாலே போதும், வாழ்க்கை இனிக்கும். உறவுகள் ஆரம்பிக்கும் பொழுது உரிமைகளையும் ஆரம்பித்து விடுகின்றது. உரிமைகள் அதிகரிக்கும் போது உறவுகளில் பிரிவுகளும் அதிகரித்து விடுகின்றது. நீங்கள் தவறவிட்ட வாழ்வு உங்களுக்கானது இல்லை என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கான வாழ்வு என்பது நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது மட்டுமே. சிரித்து கடந்து விடு உன் கஷ்டங்களை காரணமானவர்களையும். வாழ்க்கையில் பிடித்தது எல்லாமே கிடைப்பதுமில்லை. கிடைத்த எல்லாவற்றையும் பிடித்தது போல் மாற்றவும் முடிவதில்லை. ஆனாலும் வாழ்கிறோம். வாழ்க்கையில் ஆயுள் முடியும் வரை வாழ வேண்டும் என்பதற்காக. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. மற்றவருக்கு ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.